என்ன சார் எல்லாமே முடிஞ்சிடும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க, எதுவுமே முடியலையே, எல்லாமே முதல்ல இருந்தே ஆரம்பிக்குதே அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கலாம். ரஷ்யா உக்ரைன் போர், அப்போ அமெரிக்க அதிபராக டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் இருபத்தி நாலு மணி நேரத்தில் யுத்தத்தை முடிச்சிருவாருன்னு சொன்னார். முடிச்சிட்டாரா? இல்லை, இன்னும் அந்த யுத்தம் நடந்துட்டு தான் இருக்குது. சரி, இஸ்ரேல் ஹமாஸ் போர், சீஸ்ஃபயர் உருவாகி விட்டது. நாற்பத்தி இரண்டு தினங்கள் முதல் ஃபேஸ், எல்லா ஹாஸ்டேஜஸும் ரிலீஸ் செஞ்சிருவாங்க. கிட்டத்தட்ட இரண்டாயிரத்துலேருந்து ஐயாயிரம் பாலஸ்தீனியர்கள் ரிலீஸ் செய்யப்படுவார்கள். எல்லாம் ஸ்மூத்தாக நடக்கும். முடிஞ்சதா? கிடையாது. இஸ்ரேல் ஹூத்தி, ஹூத்தியை தான் யூஎஸ் யூகே இரண்டு பேரும் சேர்ந்து அடியோ அடியோ அடித்து அவங்கள படுக்க போட்ட இனி அவ்வளோதான், அவங்க எந்திரிக்கவே மாட்டாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க. ஹூத்தியினுடைய அட்டாக் தொடர்கிறது. ஒன்றுமே இல்லை. லெபனன் மற்றும் இஸ்ரேல் ஒரு சீஸ்ஃபயர் உருவானது. அந்த சீஸ்ஃபயருக்கு மீடியேட்டராக அமெரிக்கா வந்தாங்க. அந்த யுத்தமாவது முடிஞ்சிருச்சான்னு கேட்டால் இன்னைக்கு மறுபடியும் அந்த யுத்தம் தொடங்கியிருக்கு. என்னங்க சார், அப்போ எதுவுமே முடியலையான்னு கேட்டால் எல்லாமே தொடங்கி இருக்கு என்பதுதான் நிதர்சனமான உண்மை. நான் உங்கள் விக்கி, இது உங்கள் Tamil Vidhai. ஷார்ட்டா கொஞ்சம் செய்திகள். முதல் செய்தியாக நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவினுடைய மீடியேட்டர் ரோல், அதனுடைய சக்சஸ் மற்றும் ஃபெயிலியர் ரேட் அப்படிங்கிறது. இஸ்ரேல் ஹமாஸ் இந்த யுத்தம் அப்படிங்கிறது முடிவடைந்து விடும் என்று எதிர்பார்த்த நமக்கு வெறும் ஏமாற்றம் மட்டும்தான். இஸ்ரேலுக்கு எதிராக ஹமாஸ் தாக்குதலை நடத்துவது அப்படிங்கிறதெல்லாம் போய் இப்போ எப்போ பார்த்தாலும் ஹமாஸுக்கு எதிராக, காசாவுக்கு எதிராக இஸ்ரேல் தொடர்ந்து தாக்குதலை நடத்திக்கிட்டே இருக்காங்க. சும்மா தாக்குதல் விறு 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 நடத்திக்கிட்டே இருக்காங்க. இன்னைக்கு மட்டுமே பத்துக்கும் அதிகமான நபர்கள் கொல்லப்பட்டிருக்கலாம். டோட்டலாக அறுநூறுக்கும் அதிகமான நபர்கள் இந்த சீஸ் ஃபயர் ஃபேஸ் ஒன் முடிந்ததுக்கு பிறகு கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அப்படின்னா சீஸ் ஃபயர் உருவாகி எந்த பிரயோஜனமும் இல்லையான்னு கேட்டால் இருந்தது. ஒரு முப்பது ஹாஸ்டேஜஸ் ஏதோ ரிலீஸ் பண்ணாங்க. ஆயிரத்தி எண்ணூறு பாலஸ்தீனியர்களை இஸ்ரேலும் ரிலீஸ் பண்ணாங்க. அதன் பிறகு நடந்த தாக்குதல் எல்லாமே ரொம்ப கொடூரமாக நடந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. இன்னைக்கு காசா பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு கேன்சர் ஹாஸ்பிட்டல் தரைமட்டமாக்கப்பட்டிருக்கிறது என்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. அப்போ இதுக்கு என்னப்பா காரணம்னு கேட்டால், இல்லை அதுக்கு ஹமாஸ் தான் காரணம் அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் சொல்றாங்க. எப்படி ஹமாஸ் காரணம் என்று கேட்டால், அமெரிக்காவினுடைய சொல்படி நாங்கள் ஒரு டீல் அரேஞ்ச் பண்ணோம். அது phase one, phase two, phase three அந்த டீல் கிடையாது. ஒரே ஃபேஸ், சிங்கிள் ஃபேஸில் எல்லா ஹாஸ்டேஜஸையும் ரிலீஸ் பண்ணணும், நாங்கள் உங்களுக்கு தேவையான நபர்களை ரிலீஸ் பண்ணிடுவோம். ஆனால் இதை ஹமாஸ் ஒத்துக்கொண்டார்கள் என்றால் அங்கே இருக்கக்கூடிய அந்த ஹமாஸ் இல்லாட்டி காசா மக்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னா, ஒரே இரவில் எல்லா ஹாஸ்டேஜஸும் ரிலீஸ் பண்ணிடுவாங்க. இஸ்ரேலுக்கு ஹியூஜ் சக்ஸஸ். அடுத்த நாள் இல்லை ஹமாஸ் எங்களை அடிச்சிட்டாங்கன்னு சொல்லி திரும்பவும் இஸ்ரேல் என்ன செஞ்சிருவாங்க, ஹமாஸ் அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. காசா முழுவதுமாக அவங்களுடைய குண்டுகளை வீசுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. எனவே நாங்கள் ஹாஸ்டேஜஸை ரிலீஸ் பண்ணி முடிக்கும்போது எங்கள் பகுதியிலிருந்து இஸ்ரேல் இராணுவ வீரர்கள் யாருமே இருக்கக்கூடாது. அங்கேருந்து ஒரு இருபது முப்பது கிலோமீட்டருக்கு பஃபர் சோன், அங்கே இராணுவமே வரக்கூடாது. நாங்கள் எங்கள் நாட்டை பார்த்துக்கிறோம். காசா பகுதியை ரீபில்டு பண்ணுறதுக்கான உதவிகள் பல நாடுகள் வழியாக எங்களுக்கு கிடைக்கும், அதை நாங்கள் செஞ்சுக்கிறோம். இதுதான் ஹமாஸ் கேட்டாங்க. ஆனால் இதை இப்போதைக்கு இஸ்ரேல் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னதோடி மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்தமான தாக்குதல் அப்படிங்கிறத அதிகப்படுத்தியிருக்காங்க. இது அமெரிக்காவுக்கு பெரிய தோல்வியான்னு கேட்டால் இல்லை இல்லை, அமெரிக்கா இதை பற்றிலாம் பெருசாலாம் பேசலை. சரி, இந்த லெபனன் பக்கமாக என்ன இன்னைக்கு பிரச்சனை அப்படின்னு கேட்டால் வேறு எதுவுமே இல்லை.
இஸ்ரேல் ஹமாஸ் சண்டை ஓடிட்டு இருக்கா? மூணு நாள் இஸ்ரேல் அடித்தாங்க, நாலாவது நாள் ஹமாஸும் சின்னதாக ராக்கெட்டை ஏவி விட்டாங்க. அடுத்ததாக இன்னைக்கு பார்த்தா லெபனன் பக்கம் இருந்து ராக்கெட் வந்துச்சுன்னு சொல்லி லெபனன் பக்கமும் இன்னைக்கு தாக்குதலை நடத்தியிருக்காங்க இஸ்ரேல். பெரிய விஷயமா இருக்கேப்பா. அப்போ சிரியா பக்கமாக அங்கே கோலன் ஹைட் முழுவதுமாக வச்சு வகுந்து எடுத்துட்டு இருக்காங்க இஸ்ரேல். சரி, எல்லா பக்கமும் முடிஞ்சிருச்சு. இப்போ ஹூத்திஸ் ஏமன் பக்கமாக அங்கேயும் இஸ்ரேலுடைய தாக்குதல். இப்போ தொடர்ச்சியான தாக்குதலில் இஸ்ரேல் ஈடுபட்டிருப்பதும், இஸ்ரேலுக்கு எதிராக எந்த நாடும் அதிகமான தாக்குதலில் ஈடுபடவில்லை, ஒட்டுமொத்தமாக எல்லாருமே சைலண்ட் மோடுக்கு போயிட்டாங்க அப்படிங்கிற உண்மையை நாம் புரிஞ்சுக்கணும். ஈரான் எதிர்த்து பேசினாங்களா? இல்லை, ஈரான் எதிர்த்தும் பேசலை, இஸ்ரேலை எதிர்த்து அடிக்கவும் இல்லை. அந்த பக்கமாக இருக்கக்கூடிய லெபனன் அவங்களுடைய அரசாங்கம் இராணுவம் எதிர்த்து அடித்ததா? இல்லை. ஏமன் நாட்டு இராணுவம் இஸ்ரேலுக்கு எதிராக ஏதாவது பிரச்சாரங்கள் பண்ணுறாங்களா? அதுவும் கிடையாது. ஜோர்டான், எகிப்து போன்ற நாடுகள் இஸ்ரேலுக்கு எதிரான நடவடிக்கையில் ஈடுபடுறாங்களா அப்படின்னு கேட்டால் எதுவுமே இல்லைங்க. அப்படின்னா மறுபடியும் முதல்ல இருந்து தொடங்க போகுது அப்படிங்கிறது தான் அர்த்தம். அடுத்ததாக வந்திருக்கக்கூடிய செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லண்டனில் ஹீத்ரோ அப்படிங்கிற ஏர்போர்ட் இருக்குல்ல, இந்த ஹீத்ரோ ஏர்போர்ட்டில் திடீர்னு ஏற்பட்ட ஒரு பிரச்சனை காரணமாக நேற்று ஒரு தினம் ரொம்பவே பிஸியான ஒரு ஏர்போர்ட் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட ஏர்போர்ட்டில் விமான சேவை எல்லாமே முழுவதுமாக நிறுத்தப்பட்டது. அது மீண்டும் செயல்பட தொடங்கி இருக்கிறது என்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. ஹிஸ்புல்லாவினுடைய டார்கெட், லெபனன் பக்கமாக ஹிஸ்புல்லாவினுடைய டார்கெட்டை நாங்கள் அடிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் சொல்லியிருப்பது உலக அரசியலில் அடுத்த ஒரு பதட்டத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக ஜப்பான். அமெரிக்கா ஜப்பானுடைய நட்பு நமக்கு எல்லாருக்குமே தெரியும். என்னதான் நியூக்ளியர் வெப்பன் அப்படிங்கிறத ஜப்பானுக்கு எதிராக அமெரிக்கா பயன்படுத்தி இருந்தாலும் அதன் பிறகு இரண்டு நாடுகளுமே ரொம்ப தோஸ்தா பழகிட்டு தான் இருக்காங்க. பட் அமெரிக்காவுக்கு எதிரான நிலைப்பாட்டை ஜப்பான் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வருகிறது என்கிற உண்மையும் நாம் புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். இதை பற்றியான டீட்டெயில்டான ஒரு காணொலி நாம Tamil பொக்கிஷத்தில் பதிவு பண்ணியிருக்கோம். பார்க்காத டிபி ட்ரூப்ஸ் தயவு செஞ்சு பார்த்துக்கோங்க. கிட்டத்தட்ட அஞ்சு லட்சத்தி முப்பதுனாயிரம் இமிகிரன்ட்ஸ் இருப்பாங்கல்ல, அவங்களுடைய ஸ்டேட்டஸ், லீகல் ஸ்டேட்டஸ் அப்படிங்கிறத ஒட்டுமொத்தமாக ரிவோக் பண்ணியிருக்காரு டொனால்டு ட்ரம்ப் அவர்கள். ஸோ அஞ்சு லட்சத்தி முப்பதனாயிரம் நபர்கள் இவங்க எல்லாருமே எங்கள் நாட்டில் வந்திருக்காங்க, பட் அவங்க ப்ராப்பராக வந்தவங்க கிடையாது அப்படிங்கிற மாதிரியான ஸ்டேட்மெண்ட் இப்போது டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் கொடுத்திருப்பதால் ஒட்டுமொத்தமான அமெரிக்காவும் இதை ஷாக்காக பார்த்துட்டு இருக்காங்க. எத்தனை நாடுகளை சார்ந்தவர்கள் இவர்கள், அவங்க நாடு கடத்தப்படுவார்களா, இல்லை அமெரிக்கா அவங்களுக்கு ஏதாவது அடுத்த ஆப்ஷன்ஸ் கொடுப்பாங்களா அப்படிங்கிற பல கேள்விகள் இருக்கிறது. துருக்கியில் நாளுக்கு நாள் ஒரு ப்ரொடெஸ்ட் அப்படிங்கிறது அதிகமாயிட்டே இருக்கு. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா, இஸ்தான்புல் மேயர் அப்படிங்கிறவர் அரெஸ்ட் செய்யப்படுகிறார். இந்த அரஸ்டை எதிர்த்து தான், கண்டித்து தான் அங்கே இருக்கக்கூடிய போராட்டம் எல்லாமே நடைபெறுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையே அடுத்த பேச்சுவார்த்தை, ரஷ்யா உக்ரைன் போரை நிப்பாட்டுவதற்கான இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை சவுதி அரேபியாவில் வச்சு நடக்க போகுது. பட் இந்த பேச்சுவார்த்தை நடைபெறுவதற்கு முன்னாடி, இப்போ நம்ம ஊர்லலாம் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் நடக்கிறதுக்கு முன்னாடி வெடியை போடுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ரஷ்யா என்ன செஞ்சிருக்காங்க, இன்னைக்கு உக்ரைன் மேலே அந்த அளவுக்கு தாக்குதலை நடத்தியிருக்காங்க. அந்த தாக்குதலை நிறைய பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிறதும் தகவல். ஸோ பேச்சுவார்த்தை நடத்தப்பட போகிறதா இல்லை சண்டையா அப்படிங்கிறதுக்கு இதே மாதிரி தானே உக்ரைனுக்கும் அமெரிக்காவுக்கும் பேச்சுவார்த்தை நடைபெற இருந்துச்சுங்க. அந்த நேரம் உக்ரைன் என்ன செஞ்சாங்கன்னா ரஷ்யாவுக்குள்ளேயே வந்து தாக்குதல் நடத்தினாங்க. ஸோ எகெயின் பழிக்கு பழி வாங்கியிருக்கிறது ரஷ்யா அப்படிங்கிற பரவலான செய்திகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. லெபனன்ல இன்னைக்கு கிராஸ் பார்டர் தாக்குதல் நடத்திய இஸ்ரேல் அப்படின்னு சொல்லி அதில் கொல்லப்பட்டவர்களுடைய எண்ணிக்கை இரண்டு, ஒரு பெண் உட்பட இரண்டு பேர் கொல்லப்பட்டிருப்பது இப்போது உலகெங்கிலும் பேசு பொருளாக மாறி இருக்கு. ஏன்னா எக்கானமி அப்படிங்கிறது இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக பூமாய் வந்துட்டு இருக்கிற இந்த நேரத்தில் மறுபடியும் அரபுலக நாடுகளுக்கு இடையே ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனை, அதில் இஸ்ரேலினுடைய மிக முக்கியமான காய் நகர்த்தல், அமெரிக்காவினுடைய சப்போர்ட் அப்படின்னு சொல்றது எல்லாமே ரொம்ப பீக்காக இருக்கு என்பதும் குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேல் லெபனன் இடையே நடந்த அந்த சீஸ்ஃபயர் இருக்குல்ல, அந்த ஒப்பந்தத்துக்கு ஒரு சிக்கல் வந்திருப்பதாகவும் ஒருவேளை அந்த ஒப்பந்தம் கேன்சல் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. சீனா செர்பியா இரண்டு நாடுகளும் அவங்களுடைய நாட்டு உறவுகளை மேம்படுத்துவதற்கான அவங்களுடைய பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு அது சக்சஸ் அடைந்திருக்கிறது என்கிற தகவலை வெளியிட்டிருக்கிறார்கள். அடுத்ததா சீனாவும் ஜப்பானும் இரண்டு நாடுகளும் மிக முக்கியமான எக்கனாமிக் கூட்டமைப்பு அப்படிங்கிறத உருவாக்கி கிட்டத்தட்ட ஒரு பத்து வருடங்களாக தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. அந்த பேச்சுவார்த்தை இந்த வருடமும் நடந்திருக்கிறது. நைஜர்ல ஒரு மசூதியில தாக்குதல் அப்படிங்கிறத இன்னைக்கு செஞ்சிருக்காங்க. அந்த தாக்குதலுக்கு துருக்கி கண்டனங்களை தெரிவித்திருக்கிறார்கள். சவுதி அரேபியா இன்று அங்கே வரக்கூடிய எல்லா புனித யாத்ரீகர்கள் எல்லாருமே தண்ணீரை ரொம்ப முடிந்த அளவுக்கு சேவ் பண்ணுங்க, கொஞ்சமாக யூஸ் பண்ணுங்க அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை வைத்திருக்கிறார்கள். காசாவுக்கு மனிதாபிமான அடிப்படையிலான உதவிகள் எதுவுமே கிடைக்காதது ரொம்ப வருத்தத்தை தருகிறது என்கிற செய்தியை வெளியிட்டிருக்கிறது யூகேனுடைய பிரைம் மினிஸ்டர் ஸ்டார்மர் அவர்களுடைய அரசாங்கம். சொல்லப்போனா காசால நடைபெறக்கூடிய இந்த மனிதாபிமானமற்ற செயலை எல்லா நாடுகளும் கண்டிக்க வேண்டும் அப்படின்னு சொல்ற அந்த வாக்குறுதிகளை பல நாடுகளும் கொடுக்குறாங்க. பட் உண்மையிலேயே கண்டிக்கிறார்களா அப்படிங்கிறது ஒரு பெரும் கேள்விதான். அமெரிக்காவினுடைய டிஃபென்ஸ் டிபார்ட்மெண்ட் இன்னைக்கு ஒரு பெரிய சங்கடத்துல இருக்காங்க. கொஞ்சம் லீக் டாக்குமெண்ட், அதை யார் லீக் பண்ணாங்க அப்படிங்கிறத கண்டுபிடிப்பதற்காக இந்த டிஃபென்ஸ் டிபார்ட்மெண்ட்டை சார்ந்த அதிகாரிகளுக்கு லை டிடெக்டர் டெஸ்ட் அப்படிங்கிறத செய்து பார்க்க போகிறார்களாம். ஸோ பென்டகனில் இப்படி ஒரு டெஸ்ட், அதுவும் அவங்களுடைய டிஃபென்ஸ் டிபார்ட்மெண்ட் ஸ்டாஃபுக்கே அப்படின்னு சொல்லும்போது அமெரிக்க வரலாற்றில் இது கொஞ்சம் புதுமையானது தான். ஜேடி வான்ஸ் அமெரிக்காவினுடைய வைஸ் பிரசிடென்ட், அவர் தான் அமெரிக்க வரலாற்றிலேயே ரொம்ப வெறுக்கத்தக்க வைஸ் பிரசிடென்டா அப்படிங்கிற கேள்வியுடன் நிறைய போல் அப்படிங்கிறது இப்போது கண்டக்ட் செய்யப்பட்டு வருகிறது என்பதும், ஒருவேளை டொனால்டு ட்ரம்ப் அவர்களுக்கு பிறகு ஜேடி வான்ஸ் தான் அமெரிக்க அதிபர் கேண்டிடேட்டா இருக்கும் அப்படின்னு சொன்னவங்க இதற்கு எதிராக இருக்கிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. நமீபியாவினுடைய புதிய பிரசிடென்ட்டுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறது கியூபாவினுடைய அரசாங்கம். இத்தாலி ஸ்டார்லிங் இந்த இரண்டு பேருக்கும் இடையே ஒரு ஒப்பந்தம் ஏற்படுவதாக இருந்தது. ஆனால் அந்த டாக்ல இப்போது சின்னதா சுணுக்கம் அப்படிங்கிறது ஏற்பட்டிருப்பதாகவும் எலன் மஸ்க் அவர்களுடைய முக்கியமான அரசியல் பிரவேசம் இதுக்கு ஒரு தடையாக இருக்கிறது என்கிற தகவலும் வெளியாகி இருக்கிறது. போப் பிரான்சிஸ் அவர்கள் முதல் முறையாக விண்டோ பக்கமாக இருந்து கை காண்பித்து பிளஸிங்ஸ் கொடுத்தார் அப்படின்னு சொல்ற தகவலை இன்னைக்கு யூகேனுடைய பல மீடியாக்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். ஜோர்டானுடைய அரசர் உடனடியாக ஒரு அமைதி ஏற்பட வேண்டும் இஸ்ரேல் ஹமாஸ் சண்டையில், அப்படி இல்லைன்னா அது பெரிய அளவில் பிரச்சனையாக மாறும், இப்பதான் மனிதர்கள் நிம்மதியாக இருந்த இந்த காலகட்டம் வெகு விரைவாக மாறிவிட்டதே அப்படிங்கிற வருத்தத்தையும் தெரிவித்திருக்கிறார். சிரியாவினுடைய டமாஸ்கஸிலும் இன்று இஸ்ரேலினுடைய தாக்குதல் தொடர்ந்தது என்பது குறிப்பிடத்தக்கது.
டாக்டர்ஸ் வித்தவுட் பார்டர் அப்படின்னு சொல்றவங்கள பத்தாவது டாக்டர் இன்று உயிரிழந்திருக்கிறார், கொல்லப்பட்டிருக்கிறார். என்னன்னு பார்த்தா இஸ்ரேலுடைய தாக்குதலில் கொல்லப்பட்டிருக்கிறார். ஸோ இதற்கு எதிராக டாக்டர்ஸ் வித்தவுட் பார்டர்ஸ் அப்படிங்கிற அந்த அமைப்பை சார்ந்தவங்களும் ஐநா சபையும் கண்டனங்களை தெரிவித்திருக்கிறார்கள். நிறைய செய்திகள் பார்த்திருக்கோம். இந்த செய்திகளை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன. எல்லோரும் Tamil விதையில் இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.